டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜாண்டியலை மினி டிராக்டர் சத்திமான் ரொட்டவேட்டர் செட்டா விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியலை மினி டிராக்டர் மற்றும் சத்திமான் ரோட்டா பேட்டரி செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டி ஜாண்டியலை முப்பது இருபத்தி எட்டு இஎன் மாடல் வண்டிங்க மினி டிராக்டர் ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க நூறுஞ்சிலரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு ஓனர் சிங்கிள் ஓனருங்க வண்டியுடைய புக்கு பேப்பர் கரண்ட்ல தாங்க இருக்குது பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டி கூடவே சத்திமான் ரொட்ட வேண்டரு கொடுத்துறாங்க இரண்டுமே செட்டா இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஏழு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜாண்டி எல்லா முப்பது இருபத்தி எட்டு இஎன் ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி மற்றும் சத்திமான் ரொட்டவேட்டர் செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே